உறவுகளுக்கும் வணக்கம். ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரியில். ஒன்பது வயது பச்சிளம் குழந்தையை பாவிகள் பாழாக்கியதற்கான நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். கிராமத்தில் ஒரு சொல்லாட சொல்லுவாங்க, ஒரு சாமி கிட்ட பிள்ளையே இல்லைன்னு போய் வேண்ட போன ஒருத்தி பாதி பாவங்களையும் பாதி புண்ணியங்களையும் செய்து வைத்திருந்தாள். அந்த இறைவன்கிட்ட போய் எனக்கு குழந்தையே இல்லை, அதனால எனக்கு எப்படியாவது ஒரு குழந்தை கொடு என்று கேட்டார். உடனே அந்த இறைவன் ஒரு ஆண் குழந்தைக்கான அருளை வழங்கியதாக பெருமைப்பட்டு கொண்டு வந்து விட்டாள். இன்னொருவள் சென்றாள், நான் எந்த பாவமும் செய்யாதவள், வேண்டி விரும்பி கேட்கிறேன், பத்து ஆண்டுகளாக எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு ஒரு அருள் தா அப்படின்னு இறைவன்ட்ட கேட்டாங்க. அந்த இறைவனே வந்து பிறந்தால் அதுதான் பெண் குழந்தை என்று கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. அப்படி பிறந்த பெண் குழந்தைக்கு மண்மூடி கண்ணீர் வணக்கம் செய்துவிட்டு, அதுக்கும் மேல அந்த குழந்தையின் இறப்பிற்கு, கொடிய மரணத்திற்கு, பாலியல் சித்திரவதைகளுக்கு பதைபதைத்த நெஞ்சத்தோடு அந்த செய்தியை கேட்ட பெற்றோர்களுக்கெல்லாம் நீதி கேட்ட ஆர்ப்பாட்டம். ஆனா இங்க நான் வந்து உட்கார்ந்ததுலேருந்து பார்க்கிறேன், நிறைய பேர் வேக வேகமா வேக வேகமா வாகனத்துல போய் கொண்டிருக்கிறோம். நமக்கும் இதே வயசில் ஒரு பெண் பிள்ளை இருக்கிறாள் என்பதை மறந்துவிட்டு. வேகமான உலகம், வேகமான வாழ்க்கை, வேகமான அரசியல் சூழல், வேகமான களம், வேகமான நீதி மறுப்பு, இதுதான் இங்க இருக்கக்கூடிய சாத்திய நிலை. நம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லையே. ஆர்த்திக்கு வந்த நிலைமை, ஆசிபாக்கு வந்த நிலைமை, நிர்பயாவுக்கு வந்த நிலைமை, இதெல்லாம் செய்தி ஊடகங்கள்ல வந்த செய்தி. வராத ஆயிரம் ஆயிரம் பாலியல் வன்கொடுமை வழக்குகளாகட்டும், வழக்குகளே ஆகாத சம்பவங்களாகட்டும், தமிழ்நாட்டிலும் சரி புதுச்சேரியிலும் சரி நடந்து கொண்டுதான் இருந்துட்டு இருக்குது. எனக்கு முன்னால் பேசின நிறைய பேர் சொன்னாங்க, புதுச்சேரியில இதான் முதல் சம்பவம் என்று. காரைக்காலும் புதுச்சேரி மாவட்டத்தில் தான் இருக்கு. இதே காரைக்கால் பகுதியில் சில ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய அக்காவினுடைய மகன் ஒரு கருவுற்று இருந்த பெண்ணை தன்னோட நண்பர்களோடு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து, அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததோடு அல்லாம அவள் கருவினையும் சேர்த்து சிதைத்தார்கள். இந்த கொடுமை புதுச்சேரியில தான் நடந்தது, இந்த மாநிலத்தில் தான் நடந்தது. நாம் எது ஒன்றும் பேசல, போராடல. ஏனென்றால் அவர் அதிகாரத்தின் வர்க்கத்தில் இருந்தான் குற்றவாளி, அதனால் வெளியில் சென்று கொண்டிருந்தார். இப்பயும் இந்த இந்த வழக்கு எவ்வளவு நாளைக்கு போகும்னு நினைக்கிறீங்க? அது பெரிய கொடுமையிலும் கொடுமை. இந்த பிள்ளை இறந்து நான்கு நாட்களுக்கு பிறகு மீட்கப்பட்டாள். அதுல என்ன அப்படின்னா, இந்த கொலை பண்ணவனு சாவு வீட்டுல சேர்ந்து அழுவான்னு சொல்லுவாங்க. இந்த இந்தியா கூட்டணிங்க கூடிய காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து போராட்டம் நடத்துச்சு. இந்த கொலைகாரர்களுக்கு இந்த நீதி கேட்டு போராடுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? இந்த சாராய கடைகள் பாண்டிச்சேரியில் வராததுக்கு இவர்கள் காரணமா? இல்லாமல் செய்து விட்டார்களா இவர்கள் ஆட்சி காலத்துல? போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும் கோரிக்கையாம், காங்கிரஸோட திமுகவோட கோரிக்கையாம். எது? போதைப் பொருட்களை ஒழிக்கணும். தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் இவங்களே நடத்துவாங்க, சாராய ஆலைகளை இவங்களே வச்சிருப்பாங்க, போதா குறைக்கு கள்ளச்சாராயத்தை வித்து சாகடிப்பாங்க, இது இல்லாம கஞ்சாவை ஏஜென்ட் மூலமா விற்பாங்க, ஹெராயின் விற்பாங்க, போதைப் பொருட்கள் என்னவெல்லாம் இருக்கோ அது எல்லாவற்றையும் விட்டு விட்டு போதை ஒழிக்கணுமா? போதை ஒழிக்கணும்னா முதல்ல இவனுங்களை ஒழிக்கணும், இவனுங்களை ஒழிக்கணும். இன்னொரு பக்கம் நேற்று மகளிர் தினம், அதுல மரியாதைக்குரிய புதுச்சேரியின் துணை ஆளுநராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசுகிறார் மேடையில். புதுச்சேரியில் மிக கொடூரமான ஒரு சம்பவம் தான் நடந்து விட்டது, வருத்தம் தான். அங்க இருக்க போராட்டக்காரர்கள்லாம் என்ன சொல்றாங்க? குற்றவாளியை கூப்பிட்டு உடனே கொலை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது. ஆனால் சட்டம் என்று ஒன்று இருக்கிறது, நாம் சட்டத்தை தான் பார்க்க வேண்டும். ஒன்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு பிள்ளை சுதந்திரமாக நடமாட முடியாத அளவிற்கான ஒரு தீங்குதலை, ஒரு போதையை, ஒரு ஆண் வர்க்கத்தை, அடக்குமுறை இல்லாத ஒரு ஒரு நிலையை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த அரசு ஏற்றுக்கின்ற சட்டம் இந்த சாக்கடைக்கு சமானம். உங்க சட்டத்தை தூக்கி குப்பையில போடுங்க. அது எப்படிங்க உங்க வீட்டு பிள்ளையா இருந்தா சட்டம் தன் கடமையை செய்யும் தான் சொல்லிவிட்டு கடந்து போவீங்களா? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி இல்ல? ஒரு காவல்துறையினுடைய அக்காவின் மகள், ஒரு காவல்துறை அதிகாரியினுடைய அக்காவின் மகள், அந்த புள்ள பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டால் கொலை உண்டப்படவில்லை இத்தனைக்கும். அந்த காரணத்திற்காக அந்த குற்றம் செய்தவர்களை என்கவுண்டர்ல, அதுவும் வந்து ஓடினாரு, தப்பிச்சு ஓடினாரு, இதேதான் எங்களை அடிச்சுட்டு தப்பிச்சு ஓடினாரு, வேற வழி இல்லாம சுட்டு கொண்டோன் ரெண்டே நாள்ல கொலை செய்தீர்களா இல்லையா? ஏன் அதை இங்க செய்ய முடியல? இந்த சம்பவத்தை நீங்கள் வெளிப்படையாக பார்க்கிறீங்க, கொஞ்சம் உள்நோக்கி வாருங்கள். இது யாரோ பெரிய மனிதர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு. ஏன் காவல்துறை என்ன முதல்ல ஏழு பேரு, நீங்க ஏழு பேர் இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க சொன்னீங்க. திடீர்னு ரெண்டு பேரை கைது பண்ணிருக்கீங்க. மீதமுள்ள அஞ்சு பேரை என்னைக்கு பிடிப்பீங்க? பிடிப்பீங்களா மாட்டீங்களா? அந்த ஐந்து நபர்கள் யார்? எந்த கேள்வியும் எழும்பல. இருபது லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு அந்த குடும்பத்துக்கு. இருபது லட்சம் ரூபாய் பணம் அவள் சிரிப்பை கொடுத்து விடுமா? இருபது லட்சம் ரூபாய் பணம் அவர் மழலை பேச்சை கொடுத்து விடுமா? இருபது லட்சம் ரூபாய் பணம் அவள் ஓட்ட பந்தயத்தில் வாங்கினாலே பரிசு, அதை மீண்டும் பெற்று தந்திருமா? இருபது லட்சம் ரூபாய் பணம் இடுப்பு வலியால் நொந்து நொந்து பெத்தாலே இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறாளே தாய், அவளுடைய துன்பத்தை போக்கிடுமா? இருபது லட்சம் ரூபாய் பணம் பெண் பிள்ளையை தன் மார் மீது போட்டுவிட்டு என் என் தேவதையை இறங்கி வந்து விட்டாள் என்று பேசினானே தன் தகப்பன், அவனுடைய வலியை போக்கிவிடுமா?
என்னங்க உங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் பத்து லட்சம் இருபது லட்சம். வெளிநாட்டில இருந்து ஒரு பெண் வர்றா இந்தியாவை சுத்தி பார்க்க, அந்த பிள்ளைக்கு விஷயம் தெரியல, இங்க மோடி இருக்கிறாரு, இங்க பிஜேபி இருக்குன்ற விஷயம் தெரியாம வந்துருச்சு அந்த பிள்ளை. வந்துட்டாங்க எல்லா நாடுகளுக்கும், பல நாடுகளுக்கு இருசக்கர வாகனத்திலே பயணம் பண்ண ஒரு ஒரு கணவனும் மனைவியும், கணவன் கண் முன்னாலே வச்சு கணவன் கண் முன்னாலே வைத்து ஆறு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். வேற ஒரு அரசாங்கமா இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கோம்? இப்படி ஒரு அவமானம் இந்திய ஒன்றியத்திற்கு ஏற்பட்ட அவமானமாச்சே, வேற நாட்டிலிருந்து வந்தவர்களை இப்படி பண்ணிட்டாங்களே, உடனே அவர்களுக்கான மரண தண்டனை விதி என்று சொல்லி நீதி கேட்டு போராடி அவங்கள்ட்ட பத்து லட்சம் ரூபாய் செக்கை கொண்டு போய் கொடுக்குறாங்க. இந்த ஒரு படத்துல மைனர் குஞ்சுன்னு ஒரு படம் இருப்பார். ஒரு படத்துல ஒருத்தர் வருவார், ஏங்க நீங்க இந்த பிள்ளைய பாலியல் வன்கொடுமை செஞ்சீங்களா? ஆமா. அதுக்கு தண்டனை அப ஆயிரம் ரூபாய் அபதாரம் விதிக்கிறோம். அதெல்லாம் நான் போன மாசமே கட்டிட்டேன். அட்வான்ஸ் புக்கிங்ல ரேப்பிங் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கேட்டு கூட்டு போய் வச்சு மரத்துக்கு பின்னாடி வச்சு சுற்றுவார். ஒருத்தர் வந்து கேட்பார், என்ன பண்ணீங்க? மைனர் குஞ்ச சுட்டுட்டேன் பார். அந்த மாதிரி சுடணுங்க இவங்களெல்லாம் அழைச்சிட்டு போயிடுச்சு. உண்மையிலே செய்யணும். அப்படி செஞ்சிருந்தா ஒரு புள்ள மீது கை வைக்க இவனுக்கு துணிச்சல் வருமா? ஒன்பது வயது குழந்தை. ஒரு காலத்துல என்ன செஞ்சீங்க? பெண்கள் ஆடை உடுத்துவது சரியில்லை, நீங்க டி ஷர்ட் போட்டு போனீங்க, நீங்க சுடிதார் போட்டுட்டு அது மேல துப்பட்டா போடாம போனீங்க, ஒரு வசீகரம் இருந்துச்சு, அதனால ஆண்கள் தவறு இழைச்சாங்க. பேசின கூட்டம்லாம் இருக்கு. ஒன்பது வயசு புள்ள என்ன உடை போட்டிருந்தா? அவளோட எந்த உடை உங்களுக்கு காமமாக தெரிந்தது? எந்த உடை ஆபாசமாக தெரிந்தது? எந்த உடை? தொண்ணூறு வயது, எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயது மதிக்கத்தக்க ஒரு மூதாட்டி, அவங்க என்ன உடை போட்டிருப்பாங்க? Jeans pant, T shirt, cut shorts அது போட்டிருந்தாங்களா? புடவையை சுத்திக்கிட்டு குளிர் தாங்க முடியாம சுருண்டு கிடந்த ஒரு வயதை முதிர்ந்த ஒரு பாட்டியை தூக்கிட்டு போய் கஞ்சா போதையில பாலியல் வன்கொடுமை ஆளாக்கி கொலை பண்ணிட்டான். ஆனா நீங்க கடந்து போவீங்க, எங்களுக்கு வேலை இருக்குங்க, போனோம்னா வீட்டுல சப்பாத்தி சுடணும், குருமா வைக்கணும், சாப்பிடணும், சோறு, சம்பாத்தியம், தூக்கம், வாழ்க்கை. எனக்கு முன்னாடி பேசணும் சொன்னாங்க எங்க அண்ணன் சால்டின் அண்ணன் சொன்னாங்க, இவர்கள் கொடுமையான மிருகங்கள். தப்புன்னா எந்த மிருகமும் கருவுற்று இருக்கக்கூடிய தன்னுடைய இணையை தொடவே தொடாது, சேரவே சேராது. இவனுங்க மிருகம் கூட கிடையாது. உலகத்துல எவ்வளவு கெட்ட வார்த்தை இருக்கோ அவ்வளத்தையும் உங்களுக்கு போடணும். மானம் கெட்டவன். நான் என்ன கேட்கிறேன், இதே வயசுல அந்த ஐம்பத்தேழு வயசுக்காரருக்கும் ஒரு பேத்தி இருப்பாள்ல, பேத்தி இருப்பாள்ல, மகள் இருப்பாள்ல, மருமக இருப்பாள்ல, மனைவி இருப்பாங்கல்ல. ஒரு ஒன்பது வயசு பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு, புதுச்சேரியை கொந்தளிச்சு நின்றுக்க வேண்டாமா? பேசுறவங்கள அரசியல் பேசிட்டு கடந்து போறீங்க. என் பிள்ளைக்கு இதே வயசு, இதே வயசுல நான் ஒரு பெண் பிள்ளை வச்சிருக்கேன். அந்த பிள்ளைய பத்தி தாயா சொல்றேன், என் வயிறு கொதிக்கிறது.
பிள்ளைக்கு காலையில எடுத்து அழைப்படுத்து பேசுறேன், அம்மா வீட்டை விட்டு வெளியில போகாத. எப்படி வளர்க்குறோம் பாருங்க. வீட்டை விட்டு வெளியில போகாத, தெருவில் இந்த தெரு தாண்டி அந்த தெருவுக்கு போகாத, பத்திரமா வீட்டுக்குள்ளே இரு. என் பிள்ளை சொல்லுது, காலையில இருந்து வீட்டுக்குள்ளே தாம்மா இருக்கேன், வெளியிலேயே போல. சுதந்திர நாடு, பெருமை பற்றிக் கொள்ளுங்க. யார் எது கொடுத்தாலும் வாங்காத. ஒரு காலத்தை சொந்தம் பந்தம் எல்லாம் சுத்தி வந்து நிற்கும். ஏதாச்சும் ஒரு பொருளை கொடுத்தோம்னா அங்க இருந்து மாமா வீட்டுல இருந்து அத்தை வீட்டுல இருந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எந்த வீட்டுக்கு விருந்தினரா வந்தாலும் அந்த வீட்டுல குழந்தைங்க இருக்குன்னா பொருள் வாங்கிட்டு வருவாங்க. இப்ப என்ன சொல்றோம்? யார் எது கொடுத்தாலும் வாங்காத. பள்ளிக்கூடங்கள்ல சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, நல்ல தொடுதல் எது, கெட்ட தொடுதல் எது. எப்போது வந்தது கெட்ட தொடுதல்? என்னைக்கு போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் உருவெடுத்ததோ, புதுச்சேரியில் உருவெடுத்ததோ, அன்றைக்கு தான் நல்ல தொடுதல் எது, கெட்ட தொடுதல் எதுன்னு சொல்லிக் கொடுக்க வேண்டியதாகி போச்சு. இவங்களுக்கு அப்போதுதான் பார்வையே இல்லை. பெத்த தாயே காம பார்வை கொண்டு பார்க்கிற சூழல் ஆகி போச்சு இன்னைக்கு. வெக்கி தலை குனியணும் நாம. அதுலயும் புதுச்சேரி இந்த ரெஸ்டோ பார்னு ஒன்று வச்சிருக்காங்களாண்ணே, நீங்க பணத்தோட உள்ள வந்தா போதும், சரக்கு அவன் தருவான், சைடிஷு அவன் தருவான். போதையாகி நீங்க சரியா சாப்பிடாம வயிறு எரிஞ்சிட்டு அடுத்த நாள் வரமாட்டீங்க பாருங்க, அதுக்கான சோறு அவன் தருவான். ஒருவேளை குடிச்சு மட்டை ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே பிளாட் ஆயிட்டீங்கன்னா அவனே வண்டி வச்சு கொண்டு போய் வீட்டில் விடுவான். That is resto bar. உலகத்துல எங்கேயாவது ஒரு விவசாய தொழில் பண்ண போறவங்களுக்கு கூடவே போய் கஞ்சி கலையம்லாம் எடுத்துட்டு போய் அவரை களை கொத்துற வரைக்கும் பாதுகாப்பா இருந்து கஞ்சி கலையத்தெல்லாம் கொடுத்து அவரை நல்லா விவசாயம் பண்ணுங்க, இந்தாங்க உரம் வச்சுக்கோங்க, இந்தாங்க நெல் வச்சுக்கோங்க, இந்த கூடுதலாக இந்த கொஞ்சம் சம்பளம் வச்சுக்கோங்க, இந்த தண்ணி கொடுத்துருக்குறேன், ஓய்வெடுங்க கொஞ்ச நேரம், உலகத்துக்கெல்லாம் சோறு போடுற மாதிரி அவனை பாதுகாக்கிறதுக்கான இந்த ஏற்பாடு ஏதாவது ஒரு இடத்துல இருக்கா? குடிக்க வர்றவங்களுக்கு இவ்வளவு பாதுகாப்பு. குடிச்சிட்டு கீழே விழுந்தா ஒரு கௌரவம் போயிருமா, அந்த கௌரவத்தை காப்பாத்தி இங்க இருந்து கார்ல கொண்டு போய் வீட்டுல இறக்கிட்டு வர்றாங்க. அந்த பாருக்கு புதுச்சேரியில அனுமதி, எங்க பார்த்தாலும் ரெஸ்டோ பார்கள். எப்படி விளங்கு இந்த நாடு, எப்படி விளங்கு? இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கெல்லாம் இந்த பாலியல் பிரச்சனை பிரச்சனையே கிடையாது. இருந்திருந்தா மணிப்பூர்ல நடந்த கலவரத்தை நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. மறந்திருந்தாலும் மறந்துருப்பீங்க, சொல்ல முடியாது. ஏன்னா அங்க இருந்த எவ்வளவு ஒருத்தி தானே. நம்ம வீட்டுல நடக்கல, நம்ம வீட்டுல நடந்தாதானே நமக்கு வலிக்கும். பக்கத்து வீட்டுக்காருக்கு நடந்தால் அது செய்தி, பக்கத்து ஊருக்காரங்களுக்கு நடந்தால் அது சம்பவம். நம்ம வீட்டுக்கு வந்தா மட்டும்தான் அது பிரச்சனை, பழி, பாவம், போராட்டம். இதே முன்னாடி நடந்த பிள்ளைகளுக்காக நாம் போராடி இருந்தோம் அப்படின்னா நம் வீட்டு பிள்ளைகளுக்காக லட்சக்கணக்கான பேர் திரண்டிருப்பாங்க. இதுவரைக்கும் அந்த ரெண்டு பேரும் கொலை உண்டா பெற்றிருப்பாங்க. ஒருத்தனை கொண்டு போடுங்க சாலையில வச்சு, ஒரு பிள்ளைய தொட்டா, கொலை பண்ணிட்டா, இந்த சித்திரவதைக்கு ஆளாக்கிட்டா, ஒன்பது வயசு பிள்ளை, இந்த பிள்ளையோட பல்ல பாருங்களேன், இந்த பால் பல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, பால் குடி மாறாத அந்த பால் பல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்பதான் விழுந்து நமக்கான பல்லு முளைச்சிருக்கு அந்த பிள்ளைக்கு, முன்னாடி இருக்கிற ரெண்டு பல், அதனால தான் அது பெருசா இருக்கு. இப்போதாங்க பால் பல்லே கீழே விழுந்திருக்கு. அது நினைச்சிருக்குமா, இந்த பூமி நம்மளுது, சுத்தி இருக்கிறவங்களாம் நம்ம சொந்தக்காரங்க, நம்ம அண்ணங்க, நம்ம தம்பிங்க. உண்மையும் சொல்றேங்க, அந்த இறைவன் மீது சத்தியம் மட்டும் சொல்றேன், அந்த பையன் அந்த பிள்ளை இங்க வான்னு கூப்பிட்டு இருக்கும் போது கூட என் அண்ணன் கூப்பிடுறான்னு தான் போயிருக்கும் அந்த பிள்ளை. எவனா தெரியாதவன் நம்மளை கடத்த வந்துட்டான்னு நினைச்சிருக்கவே நினைச்சிருக்காது. ஏன்னா அதுக்கு அப்படிப்பட்ட ஒரு கொடூர சிந்தனை, இதை கண்டறிஞ்சு பார்க்கக்கூடிய வயதும் இல்லை, அனுபவமும் இல்லை. மூணு நாளா என் பொண்ணுக்கு சொல்லி கொடுக்குறேன், மூணு நாளா, அம்மா யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாதும்மா, யார் என்ன கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடாதும்மா, பள்ளிக்கூடத்துக்கு போனா கூட பின்னாடி போய் விளையாடாதம்மா, வீட்டுக்குள்ளே விளையாடுமா, எவ்வளவு பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியதா இருக்கு ஆண் பிள்ளைகளையும். இது என்ன மாதிரியான ஒரு சட்டம், என்ன மாதிரியான ஆட்சி, என்ன மாதிரியான சூழல் இது? இதுலயும் வாழ நீங்க தயாராயிட்டீங்க. தமிழ அவ்வளவு இறங்கி போயிட்டியா? போராட்டம் கிடையாது, வாழ்வியலை பத்தி சிந்தனை கிடையாது, பண்பாடு கிடையாது, தமிழருடைய இனம் தெரியாது, மொழி தெரியாது, நாம் இப்ப தற்போது எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோம் தெரியாது, எது ஒன்றும் தெரியாது. எதுக்காகவும் நாம் நிற்க மாட்டோம். இருபது லட்சம் ரூபாய் காசை கொண்டு போய் கொடுத்து அப்படியே பிரச்சனையை அமைதிப்படுத்துறீங்க. போராடுற மக்கள் இவனுங்களுக்கு இதே வேலை, இவனுங்களெல்லாம் நிக்க வச்சு இதே காவல்துறையில ஒரு நாளைக்கு அடிக்க விடுது. போராடுற மக்களை எப்ப பார்த்தாலும் ஒண்ணு காவல்துறையை அடக்குமுறை பண்ணி ஏவி விட்டு அடிக்க வைக்கிறது, இல்லைன்னா துணை ராணுவத்தை அனுப்புறது. கஞ்சா விற்கிறவனை துணை ராணுவம் வச்சு பிடிச்ச செய்தி கேள்விப்பட்டது உண்டா? சாராயம் விற்கிறவனை, கள்ள கடத்தல் பண்றவனே, கொலை செய்யறவனே, அவங்க எல்லாம் ஜாலியாக தான் தெரியுறாங்க. ஒரு ஊர்ல ஒருத்தர் கஞ்சா விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. அவரு ஏதோ யாரோ நல்லவங்க நாலு பேர் பேச்சை கேட்டு திருந்திட்டார், விற்கிறத விட்டுட்டார். விட்டுட்டு வீட்டுக்கு போன ஒருத்தரை காவல்துறை அதிகாரி ஒருத்தர், நான் எல்லாரையும் சொல்லலை, அதிகாரி ஒருத்தர் போன போட்டு, என்ன நீ திருந்திட்டியாம, நீ திருந்திட்டா என் ஸ்டேஷனுக்கு எப்படி கல்லா வரும், வசூல் வரும், தூக்கி ஒன்னு வேற ஏதாவது வழக்க உள்ள போட்டு செஞ்சு விட்டுருவோம் தெரியுமில்ல, மரியாதையா நடந்துக்க, அதனால நாளையிலேருந்து நீ பொட்டல விற்கிற. இது காவல்துறை சொன்ன வாசகம். இப்படிதான் இருக்கு அரசு, இப்படிதான் இருக்கு அதிகாரம், இப்படிதான் இருக்காங்க ஆட்சியாளர்கள். நீங்க யாரை எதிர்த்து போராட போறீங்க? யாரை எதிர்த்து போராட போறீங்க? உண்மையை சொல்ல போனா உங்களை எதிர்த்து தான் நாங்க போராட்டமே பண்ணணும். ஏன் இந்த காவாலி பயலர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அமர வைத்தது நீங்கள் தான். வெறும் காசு ஐநூறு ரூபாய் காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டு அதிகாரத்தில் உட்கார வச்சீங்கல்ல, அதே ஐநூறு ரூபாயை நான் திருப்பி தரேன், என் பொண்ணு ஆர்த்தியை நீங்க திருப்பி கொடுத்துருவீங்களா?
அந்த புள்ள கையை கட்டி அந்த சம்பவத்தை ஒரு கணம் நினைச்சு பாருங்களேன். அத்தனை ஆட்சியாளர்கள் அதிகாரிகளுக்கும் கேட்கிறேன், இந்த சம்பவத்தை ஒரு தடவை நினைச்சு பாருங்க. அந்த புள்ள கையை கட்டி, வாயை கட்டி, கால்களை ரெண்டையும் சேர்த்து கட்டி, அந்த சாக்கு பைக்குள்ள முடக்க முடியாமல் போகும் கால்களை வச்சு மிதிச்சு உள்ள அழுத்தி வயிற்றுக்குள்ள ஒரு கல்லை கட்டி, அப்பதான் போட்டா தண்ணியில முழுகும்னு சாக்கு பைக்குள்ள வச்சு கட்டி போட்டிருக்கேன். நாலு நாள் அந்த சாக்கடையிலேயே கிடந்திருக்கு அந்த பிள்ளையோட உடல். அதை தூக்கணும் உங்களுக்கு இந்த வழக்கு எடுத்த காவல்துறைக்கு போய் உங்க வீட்டுல அந்த பொம்பளை புள்ள மூஞ்செல்லாம் பாப்பீங்கல்ல, அந்த புள்ள முகத்தில் ஆர்த்தி முகம் உங்களுக்கு தெரியல. தெரியலன்னா நீங்களாம் மனுஷ ஜென்மமே கிடையாதுயா. தெரியலண்ணா எத்தனை காலத்துக்கு நீங்க போராடுவீங்க? நாங்க தண்ணி கிடைக்கலன்னு போராட தயாரா இருக்கோம் ஐயா, வேலை கிடைக்கலன்னு போராட தயாரா இருக்கோம், தெருவில் வந்து சாலையில நின்று கத்த தயாரா இருக்கோம். ஆனா இனி ஒரு காலத்திலையும் சரி என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு போராட நாங்க தயாராகவே இல்லை. ஒண்ணு நீங்க வந்து இந்த சரி பண்ண பாருங்க, இல்லைன்னா நாங்க நாங்க ஆயுதத்தை தூக்க வேண்டி வரும், கட்டாயம் செய்வோம். இல்லைன்னா ஒண்ணு பண்ணுங்க, உண்மையிலே சொல்றேன், இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத பிள்ளைகள் கிட்ட என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்து வச்சிருவோம். எவ்வளவு காலத்துக்கு? பெண்கள்னாலே அடிமை. நீ அதிகாரத்துல இருந்தாலும் அடிமை, அதிகாரத்துல இல்லைனாலும் அடிமைதான். நானூறு வருஷ கால போராட்டம், எழுத படிக்கவே, வேலைக்கு போகவே, பிடிச்ச மாதிரி உடை அணியவே, பிடிச்ச வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ளவே நானூறு ஆண்டு கால போராட்டம். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னெல்லாம் மேல் சட்டை அணிகிறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது பெண்கள். ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு மார்பு இருக்கிறதோ அதனுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி வரி செலுத்த சொன்னா, அதுல இருந்து போராடி தோல் சீலை போராட்டத்தை நடத்தி என் மார்புக்கு வரி கட்டுறது, இந்த மார்பை தேவலடம் தூக்கி அறுத்து எறிந்தவள் அன்றைக்கு தொடங்கின போராட்டம் இன்று வரைக்கும் நடக்குது. ஆனாலும் நீங்கள் பேசிக் கொண்டிருங்கள், பெண்ணியம் நாங்க தான் தூக்கி நட்டமா நிப்பாட்டணும். வீட்டில் இருக்கிற பெண்களே நம்ம மதிக்கிறது இல்லை. என் தம்பி சரவணன் சொன்ன மாதிரி ஒரு பெண் பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குறோம், இங்க இங்கதான் போகணும், நீ இந்த உடை தான் அணியணும், கால் மேல கால் போட்டு உட்காராத, இப்படித்தான் பேசணும், அவங்க இப்படி மேல் நோக்கி பேசக்கூடாது, கீழ் நோக்கி தான் பேசணும், இதெல்லாம் இப்ப சொல்லிக் கொடுக்குறோம்ல. அதே ஏன் ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க? ஒரு பெண் பிள்ளை என்பவள் இப்படிப்பட்டவள், உன் கண்ணு முன்னாடியே வளர்றா இல்லையா, இவதான் நீ பாக்குற எல்லாரும். என்னை எப்படி மதிக்கிறியோ, இந்த பிள்ளையை எப்படி மதிக்கிறியோ அப்படித்தான் வெளியில இருக்கிறவங்களை மதிக்கணும். ஏன் சொல்லிக் கொடுக்க மாட்டான்? எங்க அண்ணன் களஞ்சியம் சொன்ன மாதிரி ஆண் பிள்ளைக்கு ஒரு முட்டை, பொம்பளை பிள்ளைக்கு அரை முட்டை தான் வைப்பாங்க.
நான் எங்கள் ஊர் ஒரு திருவிழாவில் இருக்கையில் உட்காந்துருந்தேன். எனக்கு ஒரு வழக்கம், நான் கால் மேலே கால் போட்டு உட்காருவேன், சின்ன பிள்ளையிலேருந்தே உட்காருவேன். உடனே அங்கேருந்து ஒருத்தர் வந்தார். என்ன பொம்பளை பிள்ளை கால் மேலே கால் போட்டு உட்கார்ற, காலை எடு அப்படின்னார். என் கால், நான் சேர்ல உட்காந்துருக்கேன், என்னோட இன்னொரு கால் மேலே நான் கால் போட்டு உட்காந்துருக்கேன், இதுல இவருக்கு என்ன பிரச்சனை எனக்கு தெரியாது. பன்னெண்டு வயசு இருக்கும். எங்க அப்பா அங்கேருந்து வந்தார். நான் காலை இறக்கிட்டேன் பயத்தில், இவர் ஏதோ சத்தம் போடுறாருன்னு இறக்கிட்டேன். எங்க அப்பா அங்கேருந்து வந்தார். என்னடா என்ன அவர் சொல்லிட்டு போறாரு அப்படின்னு. இல்லப்பா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருந்தேன், அவர் அங்கேருந்து வந்து பொம்பளை பிள்ளை கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடாது, அதை எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு போறாருப்பா அப்படின்னு சொன்னேன். எங்க அப்பா அவரை கூப்பிட்டாரு, இங்க வாங்க அப்படின்னாரு. வந்து நிக்க வச்சுட்டு, தங்க நீ கால் மேல கால் போட்டு உட்கார்றான்னார். தூக்கி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தேன். என் பொண்ணு அப்படிதான் உட்காரு போயான்னார். ஒரு பெண்ணுக்கான அடக்குமுறை தொடங்குவது இது போன்ற சமூக சூழல்ல இருந்துதான். நாலு ஆண்கள் இருந்தா அவ பயந்துடுறா. நாலு ஆண்கள் இருந்தா நம்மளோட வலிமை வாய்ந்தவங்கன்னு நினைக்கிறா. இங்க ஆண்மையே என்ன தெரியுமா? யார் வலிமை குறைந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது செலுத்தப்படுகின்ற அடக்குமுறை தான் இங்க ஆண்மையாகவே போற்றப்படுகிறது. இங்க பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா இந்த இந்த பக்கம் அரைகிற அறை அந்த அந்த மனைவி அங்க போய் சவுத்துல விழுவாங்க. அதே அதே வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆணை போய் அடிக்க சொல்லுங்க, பின்னங்கள் பிடரில் அடிக்க நிற்பார், இப்படி இந்த பக்கம் ஓடலாமான்னு. ஏன்? அவ பெண் நம்மளை விட வலிமை குறைந்தவள், அடிக்க முடியாது, திருப்பி நம்மளை அடிக்க முடியாது. அருமை சொந்தங்களே, ஒட்டுமொத்த ஆண்களுக்கு மத்தியில் சொல்றேன், ஒரு ஆணை வலிமையாக படைத்தது அந்த பெண் உங்களால் தான் வலிமை குறைந்து போவாள். அதனால் அவளுக்கான பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான், உங்களுக்கு பிள்ளையை பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான், அந்த மாதவிடாய் காலத்தில் உதிரப்படுகின்ற ரத்தத்தினால் தான் உங்களை விட பலம் குறைந்தவளாக அவள் இருக்கிறாள். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்பவே நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. கோவை சொல்ல மாதிரி செவுத்துக்கு செவுத்து ஜம்ப் பண்ணி அடிப்போம். எப்படிப்பட்ட ஒரு நிர்வாகம்! இங்கு பெண்ணுக்கு மதிப்பில்லை, அதிகாரம் இல்லை, ஆளுமை இல்லை, கேள்வி கேட்கிற திறம் இல்லை, அப்படிதான் வச்சிருக்காங்க. எவ்வளவு வலி பாருங்க. ஒரு பெண் ஆளுநராக இருக்காங்க. அவங்க உண்மையிலேயே எளிய மக்களுடைய இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனையும் வலியும் தெரிஞ்சிருந்தா இந்த இடத்துல எங்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு பெண்மணி, என் சகோதரி யாராவது ஒருவர் துணைநிலை ஆளுநராக இருந்திருந்தா நடந்திருக்கிற சம்பவமே வேற. எவன் இதெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கானோ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஆம்பிட்டு பேரும் நின்னுட்டு அவனுக்கு கண்ணீர் அஞ்சலி அவங்க சொந்தக்காரங்க செலுத்திட்டு இருப்பாங்க தெரியுமா? ஏன் சொல்றேன் தெரியுமா? எல்லாரும் பாகுபலின்னு ஒரு படம் பார்த்தீங்க.
பாகுபலின்னு ஒரு படம். அந்த படத்துல தேவசேனையனுடைய தோழி மேல அந்த பல்வாள் தேவனுடைய அந்த அமைச்சர் வந்து கையை வச்சு தடவுவான். அதை தேவசேனா பார்த்துருவாங்க. பார்த்துட்டு அவன் வச்சிருந்த குத்துவாளை எடுத்து அவன் மேலேயும் தடவை வருவாங்க. எடுத்து கையை வெட்டிடுவான், விரல் கீழே விழுந்துரும். உடனே அங்கே கூட்டு வந்துருவாங்க அரங்கத்துக்கு நீதி கேட்க. நீ எப்படி அமைச்சர் கையை வெட்டின, அந்த அம்மாவுக்கு கையில விலங்கெல்லாம் போட்டு விட்டுருவாங்க. அங்கேருந்து பாகுபலி வருவார். தேவசேனா நீ என்ன பண்ண, என் மேல கையை வச்சு தடவை வந்தாங்க, அதனால நான் விரலை வெட்டிவிட்டேன். தேவசேனா நீ தவறு செய்து விட்டாய் அப்படின்னு ஒரு வாளை எடுப்பார். ஓங்கி அமைச்சர் தலையை வெட்டிவிட்டு, பெண்கள் மீது கை வைத்தால் விட்ட வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல தலையை அப்படின்னு சொல்லுவார். உடனே எல்லாரும் கை தட்டணும். உடனே ஈழ நிலத்துல எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் அதை செய்து காட்டினான். அவன் வழிவந்த எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இது போன்ற ஒரு தவறு ஏதாவது நடந்தது என்று வந்தால் குற்றம் நிரூபிக்கப்பட்ட அடுத்த நிமிடமே அவனுக்கு மரண தண்டனை சொன்னவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். எங்கள் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் பேசும்போது ஒரு விடயத்தை சொன்னார். பெண்கள் சட்டம் இயற்ற வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டும் என்று. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்றைக்கு பெண்களின் கண்ணோட்டத்தின் வழியாக அவளுக்கான சட்டங்களும் அவளுக்கான திட்டங்களும் வகுக்கப்படுகிறதோ அன்றைக்கு தான் பெண்ணியம் இந்த மண்ணில் சுதந்திரமாக வாழும். அது என்னைக்கு இங்க நடக்க போகுது? என்னைக்கு நடக்க போகுது? முப்பத்தி மூணு விழுக்காடு தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு, முப்பத்தி மூணு விழுக்காடு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது கூட முழுமையா நிறைவேற்றப்படலை. பெண் முதலமைச்சர் அம்மா மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்க இருக்கின்ற காலகட்டத்தில் கூட நாற்பது விழுக்காடு கொடுக்க முடியல, திண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அவ்வளவு எதிர்ப்பு, அவ்வளவு போராட்டம். நாடாளுமன்றத்தில் பெண்களுக்கான மசோதா நிறைவேற்றப்படுகின்ற போது தேர்தல் காரணத்திற்காக ஒப்புதல். அது இப்ப கிடையாது, இருபத்தி நாலுல கிடையாது, இருபத்தி ஆறுலயும் கிடையாது, முப்பத்தி ஒண்ணுல. அது வரைக்கும் மோடி உசுரோட இருப்பாரு நாங்க நம்பணும். நான்லாம் வேண்டிக்கல, நீங்க தப்பா சொன்னீங்க. நான்லாம் காளியம்மன் கோயில போய் காசை வெட்டி போட்டுருவேன், எரியில இருக்கேன் இப்போ உண்மையிலேயே. ஆனா தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலையும் ஒரு மனுஷன் வந்து இங்க ஆணுக்கு பெண் சமம் இல்லடா, ஆணும் பெண்ணும் சமம், பெண்களுக்கான சம உரிமையா கொடுக்கணும்னு ஐம்பது விழுக்காடு எங்களை போன்ற ஏழை எளிய பிள்ளைங்களெல்லாம் வேட்பாளர் நிறுத்துவாங்க. ஆனா எங்களுக்கு நீங்க ஓட்டு போட மாட்டீங்க. ஏன்? நாம தான் இந்த மாதிரி கொலைக்கான ஆட்களுக்கு ஓட்டு போடணுமே, மண்ணள்ளி விற்கிறவனுக்கு ஓட்டு போடணுமே, மலையை உடச்சு விற்கிறவனுக்கு ஓட்டு போடணுமே, சாராயம் காய்ச்சி விற்கிறவனுக்கு ஓட்டு போடணுமே, சாராய ஆலை நடத்துறவனுக்கு ஓட்டு போடணுமே. இதெல்லாம் போட்டுட்டு ஆயிரம் ரூபாய் காசை வாங்கிட்டு வீட்டுல போய் படுத்து தூங்குனா ஆயுட்காலம் வரைக்கும் நிம்மதியா அடுத்த தலைமுறை வாழலாம். நாங்கள் ஒவ்வொரு கூட்டத்தின் போதும் பேசுவோம். நாங்கள் உங்களுக்கான அரசியலை பேசல, அடுத்த தலைமுறைக்கான அரசியலை பேசுறோம். ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும், வாய்ப்பை கொடுங்க, வாய்ப்பை கொடுங்கன்னு கேட்டு கேட்டு வந்தோம். கொடுத்திருந்தா அந்த பிள்ளைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
வந்திருக்குமா? இப்போது புரிகிறதா? அடுத்த தலைமுறையும் பாதிக்கப்பட தொடங்கிவிட்டது. எத்தனை காலத்துக்கு இப்படியே போக போறோம்? இந்த சாபம் நம்மை சும்மா விடுமா? நம்ம ஆதிபராசக்தியை கும்பிடுறோம், துர்க்கையை கும்பிடுறோம், கொற்றவையை கும்பிடுறோம், காளியம்மனை கும்பிடுறோம், மாரியம்மனை கும்பிடுறோம். இத்தனை பெண் தெய்வங்கள் ஆற்றலின் வடிவமாக இருந்த போதும் கூட பெண்கள் அடிமையாகத்தான் நடத்தப்படுகிறார்கள். ஆபாச பொருள் அவ்வளவுதான். எல்லா செய்ய ஊடகங்களும் அப்படித்தான் காண்பிக்குது. சினிமா திரைப்படங்கள் ஒரு படத்துக்கும் அந்த பாடலுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஒரு அரைகுடை ஆடையோடு மார்பகங்களையும் வயிற்றையும் காட்டி கொண்டு ஒரு பிள்ளை வந்து டான்ஸ் ஆடும். இது படத்துல தான் நடக்குதுன்னு பார்த்தா திமுக மேடையிலையும் நடக்கும். வெறி, அவ்வளவு வெறி. இங்க மட்டும் நீங்க பாலியல் பிரச்சனை நினைக்காதீங்க. நீங்க பொது வெளிக்கு வந்து பேசினாலே எழுதுவான் பக்கம் பக்கமா. என்ன சொல்லுவான் தெரியுமா? எடுத்தோன்னு அவன் பேசுறது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை நடத்தையை தான் பேசுவான். ஒரு கூட்டத்துல கருத்தியலா பேசுவோம் தான் பேசுறோம், கருத்தியலா பேசுறோம். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு வேலையை சரியா செய்யல, அவருடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய சூழல் இருக்குன்னு பேசுறோம். அதை எடுத்து எனக்கு எழுதுறேன். எனது மன வலிமையை அப்படித்தான் உடைக்க முடியும் என்று இவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறாங்க. எழுதுறான், நீங்க அப்படிப்பட்டவங்க, நீங்க இப்படிப்பட்டவங்க, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா உனக்கு? இங்க உட்கார்ந்துருக்கவங்களெல்லாம் பார்த்தா சும்மா சாதாரண ஆள் மாதிரி தெரியுதா? ஓட்டுக்கு பணம் கொடுக்க முடியும், சீட்டுக்கு பணம் கொடுக்க முடியும், கட்சிகள் காசு கொடுக்க முடியும், கரை வேட்டிகள் வந்து நம் பின்னால் நிற்க முடியும். எல்லாம் தெரிஞ்சிருந்த போதும் கூட, எல்லா வாய்ப்புகள் இருந்த போதும் கூட, ஒற்றை பைசாவுக்கு தன்மானத்தை அடகு வைக்காது தமிழனுடைய விடுதலைக்காக நிற்கக்கூடிய மகளிர் பாசறை இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்படிப்பட்ட பிள்ளைங்களை வந்து நீ எழுதுற. ஏன்? விமர்சனங்கள் மிகப்பெரிய ஆயுதம். அது அபத்தமான விமர்சனங்களை எழுதுவான். ஒரு கதை, ஒரு அசுரன், பேரு துர்காசுரன் பேரு. அவரு ஆதிபராசக்தியை கொலை பண்ணணும். அசுரன் ஆதிபராசக்தியை அழிக்கணும். அதுக்கு ஒரு தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை வரம் கேட்கிறான். உடனே இஷ்ட தெய்வம் வருது. ஆதிபராசக்தியை ஒருவராலும் அழிக்க முடியாது, அதனால என்கிட்ட நீ வரம் கேட்காத அப்படின்னு அந்த இஷ்ட தெய்வம் சொல்லுது. இல்ல, நான் கேட்டதை கொடுப்பேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்க, அதனால எனக்கு நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றேன். அந்த அம்மா கொடுக்க மாட்டேங்குது. உடனே அவன் கையை வெட்டி தீயில போட்டான். உனக்காக நான் கையை வெட்டி போட்டேன், நீ எனக்கு பதில் சொல்லிட்டு போ. அப்போ அது தரல. உடனே தலையை வெட்டி போட்டுட்டான்.
உடனே அந்த இஷ்ட தெய்வம் என்ன பண்ணிடுச்சு, ஐயையோ இவன் என்ன இப்படி பண்ணிட்டான்னு தலையை எடுத்து மாதிரி ஒட்ட வச்சு என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னு. நான் ஆதிபராசக்தியை கொல்ல வேண்டும், எனக்கு வரம் கொடு அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், அவளை கொல்வதற்கு இந்த உலகத்தில் ஆயுதம் என்று ஒன்று இல்லை. அதனால அந்த அம்மா மேல இருந்து கீழே இறங்கி வரும், எட்டு கைகளோடு வரும், பன்னிரு கைகளோடு வரும். வரும்போது அந்த அம்மாவை கேவல கேவலமா பேசு, விமர்சனம் பண்ணு, அந்த அம்மா மனசு உடஞ்சிரும், சண்டை செய்வதற்கு துணிச்சல் இருக்காது. அதனால நீ அப்ப அடி செத்துரும் அப்படின்னு ஒரு யோசனை சொல்லிட்டு இஷ்ட தெய்வம் மறைஞ்சிருச்சு. அப்போது இவன் வர்ற ஆதிபராசக்தி பன்னிரு கைகளோடு மேல இருந்து கீழே வர்றாங்க. இங்கேருந்து இந்த அசுரன் போய் கண்ட கண்ட வார்த்தையில ஒரு பெண்ணை எப்படி பேசக்கூடாதோ அப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசுறான். இந்த அம்மா இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டே வளரல. இப்படியெல்லாம் கெட்ட வார்த்தை இருக்கான்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியல. அவ்வளவு ஆபாசமான வார்த்தைகளெல்லாம் கேட்ட பிறகு ஒரு பெண் உருக்குலைந்து போறா. தெய்வமாவே இருந்தாலும் தெய்வமாவே இருந்தாலும் நீங்கள் பேசக்கூடிய ஆபாச வார்த்தைகள் அவளை உருக்குலைச்சிடும். அவ உருக்குலைஞ்சிட்டான். இவன் எதிர்த்து அடிக்க தயாராயிட்டான். இவன் விட்ட அம்பு அவளை போய் நெஞ்ச பிளந்ததுன்னா ஆதிபராசக்தி செத்துருவான். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. ஆதிபராசக்தி, உன்னை விட உயர்ந்தவள் இந்த மண்ணில் எவளும் இல்லை, உன்னை விட வீரமானவள் எவளும் இல்லை, உன் பன்னிரு கைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த அவதார பெருமை இங்கு யாருக்கும் இல்லை, எழுந்து நில் என்று சிவபெருமான் வந்து ஒரு அசரீரியாக ஒரு வாக்கை சொல்லுகிறார். அவள் மீண்டும் பன்னிரு கைகளோடு எந்திரிச்சு நிற்கிறார். கூடுதலாக நமக்கு பலம் வந்து விட்டது என்று ஓங்கி அடிக்கிறாள். துர்காசுரன் இறந்து போகிறான். அவள் தான் துர்க்கை, அவள் தான் காளியினுடைய அவதாரம். அந்த தன்னம்பிக்கை குரல் தான் இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய என்னுடைய உறவுகள். அப்படி இருக்க வேண்டும் பெண்களுக்கு ஆண்கள். நம்மை காப்பதற்கு சிவன் வருவாரோ அல்லவோ தெரியவில்லை. உங்கள் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். எந்த விமர்சனங்கள் வந்தாலும் உங்கள் பன்னிரு கைகளாலும் கோபம் கொண்ட கனல் கொண்ட கண்களால் சுட்டரித்து விடுங்கள். இல்லை என்றால் இந்த ஆண் வர்க்கம், சில ஆண் வர்க்கம் நம்மளை வாழ